கடைசி நேரத்தில் மாறிய திட்டம். பிளேயிங் 11இல் மிக முக்கியமான 3 மாற்றம். தோல்வி பயத்தில் இப்போது ஜிம்பாப்வே அணி இருக்காங்க. அதற்கு காரணமே கில் எடுத்த அந்த முடிவு தான். சுப்மன் கில் இன்னைக்கு நடக்கக்கூடிய 4வது T20 மேட்ச்சில் மிக முக்கியமான ஒரு பிளேயிங் லெவலில் மாற்றத்தை கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஜிம்பாப்வேக்கும் இந்தியாவுக்கும் நடந்து முடிஞ்ச 3 மேட்ச்சில் இந்தியா ஒரு மேட்ச் மட்டும் தோற்று போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மேட்சை மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னும் நம்ம தொடரை கைப்பற்றிருக்கலாம். ஆனால் முதல் மேட்ச்சில் சுப்மன் கில் பண்ண சின்ன சின்ன தவறுகள் தான் மேட்ச்சை தோற்று போனதுக்கு காரணமாக அமைஞ்சது. ஆனால் அடுத்த 2 மேட்ச்களில் ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டாருப்பா நம்ம சுப்மன் கில். சிறப்பாக செயல்பட்டதுனால தான் இந்த மேட்ச் ஜெயிச்சோம்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அங்கே நடந்ததே வேறு விஷயம்ப்பா. சுப்மன் கில் ரெண்டாவது மேட்ச் மூணாவது மேட்ச்லாம் ருத்ராஜுடைய அறிவுரை கேட்டுதான்ப்பா விளையாண்டுருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் தான் சின்ன சின்ன அறிவுரை வழங்கி சுப்மன் கில்லை கரெக்டாக ஒரு கேப்டனாக மேம்படுத்திருக்காருப்பா. இது சுப்மன் கில்லே நிறைய இடத்துல ஓப்பனாக பேசிகிட்டு இருக்காரு. அப்படி ருத்ராஜ் கெய்க்வாடுடைய ஐடியாவை கேட்டனால தான் ரெண்டாவது மேட்சும் மூணாவது மேட்சும் இந்தியா ஜெயிச்சது. ஸோ இன்னைக்கு நான்காவது மேட்ச் நடக்க போகுதுப்பா. இந்த நான்காவது மேட்ச்சில் ஜெயிச்சா மட்டும்தான் நாம இந்த தொடரை கைப்பற்ற முடியும். ஒருவேளை இந்த மேட்ச்சில் ஜிம்பாப்வே ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச் யார் பக்கம் அப்படிங்கிறது வாழ்வாசாவ போட்டமாக மாறிடும்பா. இந்த நேரத்தில் சுப்மன் கில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸோ நமக்கு இது மிக முக்கியமான மேட்ச் இல்லையா, ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரும் பிளேயிங் லெவலில். ஒரே மாதிரியான பிளேயிங் லெவலில் வச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக ஜிம்பாப்வே அணி அவங்கள வீழ்த்திடுவாங்கப்பா. அதனால நம்ம சின்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காராம் நம்ம சுப்மன் கில். அதாவது அபிஷேக் சர்மா முதல் மேட்ச் அடிக்கல, ரெண்டாவது மேட்ச் அடிச்சாரு, மூணாவது மேட்ச் அவுட் ஆயிட்டாரு. சுப்மன் கில்லுக்கு என்ன மைனஸ் அப்படிங்கிறத ஜிம்பாப்வே அணி தெரிஞ்சுக்கிட்டாங்கப்பா. அதனால அபிஷேக் சர்மா இப்போ வேணாம், அவருக்கு பதிலாக வேறு ஒரு நபர் உள்ளே இருக்கலாம், அதாவது ரியான் பராக்கை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுப்மன் கில் முடிவு பண்ணியிருக்காருப்பா. அதே மாதிரி ஃபைனலில் இப்போதைக்கு சிவம் துபே உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக த்ருவ் ஜோரலை உள்ளே கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காருப்பா நம்ம சுப்மன் கில். இந்த இடத்துல தான் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, லூசு பாடா நீ முட்டாள் மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, அபிஷேக் சர்மா கண்டிப்பாக நம்ம அணிக்கு வேணும்டா, அபிஷேக் சர்மா அன்னைக்கு அவுட் ஆனது அவனோட பேட் லக்காக இருக்கலாம், நீ கூட தான் ரெண்டாவது மேட்ச்சில் டக் அவுட் ஆகிட்டு போனேன். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. எப்போதுமே பிளேயிங் லெவலை டக்கு டக்குன்னு மாற்றக்கூடாதுடா. பிளேயிங் லெவன் அப்படிங்கிறது ஒரு கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பை நீ ஒரு செங்கலை உருவிட்டா அப்படின்னா அணி வந்து ஆட்டம் கன்றும். அதனால இப்போதைக்கு நீ வந்து பிளேயிங் லெவலை மாற்றுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீ தலதோனுடைய கேப்டன்ஷிப்பை பார்த்துருக்கியா? எப்போதுமே அவர் ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் தோத்தாலும் பிளேயிங் லெவலை மாற்றியே மாட்டார். அவர் மாதிரி செயல்பட்டால் மட்டும் தானே நம்ம ஜெயிக்க முடியும். நீ போய்ட்டு ஒவ்வொரு மேட்சுக்கும் ஒவ்வொரு பிளேயிங் வச்ச அப்படின்னா அணிக்குள்ளே ஒரு ஒற்றுமையே இருக்காது, எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் பிளேயிங் லெவலில் எந்த ஒரு மாற்றமே வேணாம். ரியான் பராக்கு நீ சொல்கிற மாதிரி இப்போதைக்கு உள்ளே வர போகிற த்ருவ் ஜோரல் யாருமே வேணாம். பிளேயிங் 11 எப்படி ரெண்டாவது மேட்ச் மூணாவது மேட்ச் இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கட்டும். ஸோ சேம் அதே பிளேயிங் லெவன் வச்சு நம்ம விளையாடலாம், எந்த ஒரு மாற்றத்தையும் உள்ளே கொண்டு வரணும் வேணாம். இந்த பிளேயிங் லெவலை மாட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக தோல்வியை தான் சந்திப்பேன். ஸோ என்னோடய பேச்சு நீ கேட்குற அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத கேளு. லாஸ்ட் டைமாக நான் சொல்கிறேன், பிளேயிங் 11 எந்த மாற்றம் வேணாம், அதே பிளேயிங் 11 அப்படியே இருக்கட்டும். நீ எப்போதும் உங்கள் டாஸை வின் பண்ண அப்படின்னா பேட்டிங் சூஸ் பண்ணு, ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மிக முக்கியமான திட்டத்தை கொடுத்துருக்காரு. சுப்மன் கில்லும் இப்போது அந்த திட்டத்தை ஏற்றுக்கிட்டு பிளேயிங் லெவலில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராமல் இன்னி மேட்ச்சில் விளையாட போகிறாராம். கரெக்டாக இந்த பிளேயிங் லெவனை மாற்றாத இந்த ஐடியா மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைய மேட்ச்சில் கண்டிப்பாக இந்தியா அபாரமாக ஜெயிச்சு தொடரை கைப்பற்றிடுவாங்க அப்படிங்கிறது ருத்ராஜுடைய மிக முக்கியமான ஒரு கணிப்பாக இருந்திருக்கு.